ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன காலம் எழும்பி அக்கா வலிக்கிடு வலிக்கிறன்றது எங்க போறோம்னு தெரியாது. இப்பதான் காருக்கு ஏறி எங்க போறோம்?
நாங்கள் லெகோ லேண்டுக்கு போகிறோம்.
Lego
Denmark Denmark they're known for Lego. இங்கே கண்டுபிடிச்சது லெகோ.
ஆ
அவங்க லெகோ லேண்ட் மாதிரி, எங்களோட ஒண்டர் லேண்ட் மாதிரி லெகோ லேண்டுன்னு வச்சுக்கணும். இந்த பில்டு பில்டூன் ரைட் பில்டூன்லாம் லெகோ கண்டுபிடிச்சது. லெகோ லேண்ட் வெப்சைட்டில் போய் ப்ராப்ளி
ஆ LEGOLAND என்ன டிகேயா என்ன ஆன்லைன் கூகுளில் சர்ச் பண்ணினியா என்ன சொல்லுதா
டி LEGOLAND பில்டு பில்டூனோ அதுக்கு பில்டு.
பில்லு உண்டோ? ஓ, லெகோலேண்டுக்கு போக முன்னம் சாப்பாடு சாப்பாடு முக்கியம். பேக்கரிக்கு போகிறோம். ஃபேமஸ் பேக்கரியாம் இங்கே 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 இருக்கிற பானுகளை, ரோ குரோசானுகள், ஸ்வீட்டுகள்
சாக்லேட் கிறிசான், நல்ல சாக்லேட் கிறிசான் இருக்கு. ஆனால் இல்லை, முடிஞ்சது டக்குண்டு. அவாக்கு
இங்கே இருக்கு குரோசான்.
அவாக்கு இந்த butter croissant. Hi there. Can I get uh, four, uh, two the butter, two butter croissant, one of this and one.
இல்லை சாண்ட்விச்சும் இருக்காம இவை சாப்பிட்ருக்கணும் வேண்டி. இது வந்து சாண்ட்விச் ஏரியா நினைக்கிறேன். என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கேட்டால் இதில் வந்து சாண்ட்விச் போட்டு தருவினேன். சாண்ட்விச்சும் போட்டு தருவினா, சலாட்டுன்னு நினைக்கிறேன், சலாட்டும் போட்டு தருவினா. முன்னுக்கு எழுதி இருக்கு, இங்கிலீஷில் தான் எழுதி இருக்கு. சில்லி சோயா அது இதுண்டு நல்லா இருக்குது பாருங்க. அதுதான் பேக்கரி. டென்மார்க்கில் இருக்கிற பேக்கரியையும் உங்களுக்கு காட்டியாச்சு. டெ லெகோலாண்டுக்கு போக முன்னா நல்லா பேக் பண்ணி தந்திருக்கணும். க்ராஸான பாருங்க, ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்குது. என்ன இந்த சாண்ட்விச்சை பாருங்க, டெலிவெண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு. ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்கு.
இது இந்த இது இன்னொரு பேப்பர் அந்த
ஏ வேண்டாம், ரெண்டு பேரும் சேவ் பண்ணி சாப்பிடட்டும் வந்துட்டு சேவ் பண்ணி சாப்பிடுவீங்களோன்ட்டு இன்னொரு பேப்பர் வந்து நல்ல கஸ்டமர் சர்வீஸ். அது மட்டும் இல்லை, இந்த டெனிஸ் ஆக்கள் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஏதாவது கேட்டால் அது ஹெல்ப் பண்ணி போட்டு தான் மிச்சல் வேல் பாக்கினோம். இங்கிலீஷ் தெரியாட்டிலும் they are try to learn. என்ன ஹியூக்கம்பர் ஒன்று கேட்டவே அப்படியோ சொல்கிறதாமன்னு சொல்லி ஹியூக்கம்பரை அதை என்னத்துக்குடா பாவிக்கணும்?
கரண்ட் எடுக்கிறது நேச்சுரல் விண்மில் கரண்ட்டுக்கு கரண்ட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்றது. இதே இந்த க விண்மில் இந்த கரண்ட்டை கேட்டா இந்த வேற நாடுகளுக்கும் அந்த கரண்ட் சப்ளை பண்றதா. எல்லா இடமும் விண்மில் இருக்கும். பட் ஈவன் அவங்கள ஓஷனுக்குள்ள கூடி கொப்பனையில் இந்த பிளேன்ல பறக்கைக்குள்ள பார்த்துருப்பீங்க, கடலுக்குள்ள கடலுக்குள்ள கூடி கிடக்கு.
கடலுக்கு
ஏன்னா இந்த நாள்ல எல்லாம் அந்த க்ரீன் ஆயிருக்கணுமாண்டு
குப்பை இல்லை, துப்புரவு, கிளீன் சிட்டி.
தீவனை கொண்டு விட போன டவுன் டவுன்ல ஒரு கார்பேஜே ஃபைன் பண்ண மாட்டேங்க. இது நாங்க ஒரு என்ன டூ தௌசண்ட்ல வரைக்கும் கூடி, ஏன்னா அவங்க எல்லா தண்ணி போத்தல் எல்லாத்துக்கும் மிஷின்கள் வச்சுக்கணும். நீங்க ரிட்டர்ன் பண்ணா காசு. அப்ப யாராவது போட்டா கூடி போட மாட்டீங்கன்னா, ஆனால் போட்டா கூடி அதை கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிக்கணும். அப்போ கோக் பாடோ வார பாடோ எல்லாம். மற்றது ஈவன் அந்த தண்ணி பொடி தண்ணி இந்த ஜூஸ் இந்த மூடியல் கூடி கலரே இல்லாத நாங்கள் இழுத்தா தான் கலட்டலாம்.
ம்
அது இயூல ஒரு ரூல்ஸ் இருக்குதா.
அப்படி அஹ், சும்மா ட்விஸ்ட் ஆஃப் பண்ணி கலட்டில. ஏன்னா அப்படின்னா கலட்டி தாக்கள் தூக்கி எறிவினம் இல்லை, அது போட்டிலோடய ஸ்டக் ஆயிருக்கு.
அதான். ஆ
இந்த சிஸ்டங்களை கனடா கொண்டு வரணும், நார்த் அமெரிக்கா கொண்டு வரணும். ஆனால் கொண்டு வரணும்.
கொஞ்சம் கஷ்டம் அது. கணக்க மில்லியன் டாலர்ஸ் தேவை எல்லாம்.
ம்
வேண்டா. அது மற்றது வந்து நாங்க அங்க பழகின பழக்க தோஷம்னு சொல்றது, அதுவும் மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இப்போ கனடா மாதிரி பெரிய லைக் இப்போ கனடா மாதிரி பாப்புலேஷன் இல்லை. ஆனால் இந்த சிட்டியில எல்லாம் தூர தூரம் தான் இருக்கு. ஆனால் சைக்கிளை ப்ரொமோட் பண்ணிடும். பைக்கு பைக் லைன்களுக்கு தான் ஹெல்த்தி.
ஏனண்டா ஹெல்த்தி ஹெல்த்து
மற்றது not only healthy but green. என்னோட ஈவன் எங்களோட இப்போ சித்தின ஃப்ரெண்டு மகன் ஒரு ஆள் டாக்டர். அப்போ அவர் சொன்னார் தான் அங்கே மூவ் பண்ணுறேன்னு, பக்கத்தில் ஒரு இந்த அம்மா வீட்டுக்கிட்டே மூவ் பண்ணுறேன்னு சொன்னார். தன் ஹாஸ்பிட்டல் செவன் மினிட்ஸ் போய் தான் சைக்கிளில் போகலாமா.
சைக்கிள்ல போக போறாராம்.
நாங்களோட ஒரு பக்கத்துல இருக்க டிம் ஒன்று இருக்க செவன் மினிட்ஸ் டூ மினிட்ஸ்க்கும் கார் தான்.
செவன் மினிட்ஸுக்கும் கார் தான் நீங்க. அதான்.
கராஜுக்குள்ளால எடுத்து அப்படியே கராஜ் காரில் போகிறோம்.
ஆ, மற்றதானா என்னண்டா இங்க எங்களுக்கு நா- நாலு விதமான காலநிலை மாற்றம் இருக்கு. இங்க வந்து இங்கேயும் இருக்கு, குறைவு.
இங்கேயும் இருக்கு. ம்
இங்க வந்து குறைவு. அதால அவ சும்மா லைட்டான ஜாக்கெட்டை போட்டுன்னு போகலாம். எங்களுக்கு அங்க கொஞ்சம் கஷ்டம். நாட்டுக்கு நாடு வித்தியாசம் தானே.
Are you guys ready? We're going to Legoland. And I can't.
Okay.
இந்த கார் என்னது?
எக்ஸ்பேங் அந்த சைனீஸ் இவி கார்.
ஆ ஏன் அது கனடாவில் விற்கிறீங்களா? அங்கால கார் வேற தானே.
கனடால என்ன பிரச்சனைனா சைனீஸ் காரில் விடுறாங்க இல்லை. ரெகுலர் எங்கட எங்கட கார் இண்டஸ்ட்ரியை பேருந்து விழுத்தி விட்டுருவாங்க. என்ன இவங்களோட கார்கள் சீப்.
ஆ ஆ
அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரப் அடிச்சு வச்சுக்கிறாங்க.
பொறு பொறு.
அதெல்லாம் hundred percent tariff Chinese automobile
But they have a Lego
ஓ
கார்களுக்கு.
something on the
garbage
பார்க்கில் வெள்ளூண்டில் போய்க்கொண்டிருக்கிறோம் நடந்து. இதுதான் பார்க்கிங் லாட்.
இதானக்கா கேமரா இதில் நின்று கொண்டு இருந்தாங்க. இல்லை, நான் ஆல்ரெடி பார்க்கிங் பார்க்கிங் ஆன்லைனில் வேண்டிட்டேன். இப்போ இந்த கேமரா எங்களோட பிளேட் நம்பரை ரீட் பண்ணிடும்.
ஓ தன் பாட்டுக்கே இது ஓப்பன் பண்ணும்.
அப்போ தம்பாட்டிக்கு ஓப்பன் பண்ணி விடும்.
இதுக்கால தான் நாங்கள் கார் பார்க் பண்ண போயிட்டு இப்போ வெளியில் வந்து இப்படியே இப்படி போய்க்கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கைக்குள்ள ஒரு க்ளீன் ஏர் இருக்கும். அதான் மாதிரி தான் இருக்குது. நல்ல காற்று, சுத்தமான காற்று. ஆக்கள் வந்து நல்ல அமைதியாக பொறுமையாக குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போயினான். சூப்பராக தான் இருக்கடா. சனம் ஒண்டர்லேண்ட் மாதிரி. என்ன இது?
ஓ, பேசிக்கலி ஒன்லாம் தான். To go to Legoland.
Yeah!
இந்த லெகோ பீஸுகள் எல்லாம் இங்கே தான் உருவாக்கப்பட்டது. அதாவது இந்த லெகோன்ற தாய்நாடு வந்து டென்மார்க். அதால தான் இவ்வளவு ஒரு ஃபேமஸாக இருக்குது. அந்த ஃபேமஸான இடத்துக்கு இந்த குழந்தைகளை கொஞ்சம் கூட்டிக் கொண்டு போவோம்னுட்டு நாங்கள் இன்றைக்கு வெளிக்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஒன்றுமே ஒரு செக்கிங் ஒன்றும் இல்லை, அப்படியே போகிறோம். ஓகே இல்லைங்கம்மா, என்ன இது? ஆ ஓகே கோ, நீ போ. ஒரு தரம் வேலை வேலை செய்கிற ஆட்களே இல்லை. ஆட்டோமேட்டட்
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் automatic automatic.
பேட்டரி இல்லை, automated like Checking சாப்பாடு எல்லாம் கொண்டு வரலாம் உள்ளுக்குள்ள. ஒண்டர்லேண்ட் மாதிரி இல்லை
தினேசு காட்டி தினேசு காட்டி
இது ஒண்டர்லேண்ட் மாதிரி இல்லை. சாப்பாடு என்னென்னாலும் கொண்டு
சின் தான் செக் பண்ணுது. சும்மா டேப் பண்ணி போட்டு எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். அப்படியே போக வேண்டியதான், ஹைடெக்.
LEGOLAND.
இந்த LEGOLAND வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இது ஒரு பூங்கா, LEGOLAND பூங்கா. எல்லாமே இந்த லெகோ சின்ன சின்ன டாய்ஸ், அதாவது இந்த லெகோ பீஸால் செய்யப்பட்டிருக்கும் இந்த அழகான ஒரு இடம். டென்மார்க்கில் இதுவும் ஒரு பிரபலமான சுற்றுலா இடங்களில் ஒன்று. ட்ரெயின் போகுது பாருங்கோ, லெகோவிலேயே செய்திருக்கிறான். இதுல பாருங்கோ லெகோவை எப்படி இருக்கண்டு. ஒரு குக் ஒரு சின்ன கிராமத்தையே லெகோலேண்டில் செய்திருக்கிறான் பாருங்க எப்படி இருக்கண்டு. ஒரு சின்ன ஒரு கிராமம், அதை வீடுகள் எல்லாம் கட்டி ஹாஸ்பிட்டல், இங்கே ஆடு மாடு எல்லாம் மேயுது, இதில் மரங்கள் இருக்குது, எல்லாம்
கார் ஒன்று மூவ் பண்ணி கொண்டு வருது.
இந்த காருகள் இருக்கு, ரோட் இருக்கு. ஆ
ட்ரக் கொண்டு வேற முள்ளுக்குள்ளால
காலையோ வேற இல்லையே.
அங்கே மூவ் பண்ணது
LEGOLAND Billund அப்படி இருக்கண்டு பாருங்க. அனிகா பார்க்குறா
ஃபராரி கார் உண்டு.
Ferrari car. இந்த ட்ரெயின் கூட லெகோ பீஸால தான் செய்திருக்கு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கோ. சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எனக்கு கூட பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருந்தது. நல்ல வடிவாக இருக்குது. மேலே ஒரு ட்ரெயின் போகுது, கீழே ஒரு ட்ரெயின் போகுது.
கனடாஸ் ஒண்டர்லேண்ட் மாதிரி இங்கே LEGOLAND.
பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு பார்க், அதில் வந்து நிறைய ரைட்ஸுகள் வச்சுருந்தவ. அது கூட லேகோ பீஸால் தான் செய்தது.
Star Burger Kitchen. Did you guys enjoy? கிட்டத்தட்ட ஒரு கனடாவில் இருக்கிற ஒண்டர்லேண்ட் மாதிரி தான் இது LEGOLAND. டென்மார்க்கில் வில்லுண்ட் என்ற இடத்துல இருக்குது. Where are you, Anika? இந்த ஒரு ஹோல் மாதிரி ஓப்பன் பண்ணி இதுக்குள்ள லெகோ பீஸுகளை வச்சிருக்கு.
ரெண்டாவது தம்பியும் வலிக்கிட்டு கொஞ்சம் பிந்தித்தான் வந்தவை லெகோலேண்டுக்கு. நாங்கள் ஏர்லியாக வந்துட்டோம். இப்போ தான் அவ வரியினம். இந்த காணொளி பெரியாக்களுக்கு கொஞ்சம் பிடிக்குமோ பிடிக்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஏன் இந்த காணொலியை போடுறேன்னு சொன்னால், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பிறகு நானே உயிரோடு இருந்தால் பாக்கைக்குள்ள ஓ நாங்கள் இப்படி போன நாங்கள் என்று சொல்லி ஒரு மெமரியாக இருக்கு.
இப்படி இல்லையா? இனிஸ்ஃபில் பீச் பார்க்கில் இருக்குது இதெல்லாம். எங்க சாரணி அக்கா எல்லாம் இதுல யாருங்கோ, இது அதுல ஏறுங்கோ. தம்பி
Come to come to Canada.
தம்பி
Okay மச்சி,
தம்பி
ஓகே சந்திப்போம். ஓகே
சர்வின் என்ன? No no no.
உங்களை போனால் க்ரூஸ் ஷிப் இருக்குது. அங்க இங்க இங்க இது இது இருக்குல்ல, இதால அனிகா அனிகா வந்து அந்த ரைட் ரைட் இருக்குல்ல.
ஓ ஆ அந்த ரைட்டை செய்திருக்கணும். ரைட்டு ரைட்டுகள் வச்சிருக்கணும். அந்த ரைட்டுன்ற LEGOLAND, இதுதான் LEGOLAND. ஃபுல்லாக லெகோவிலேயே ஒரு சின்ன ஏரியாக்க செய்து காட்டினோம் எப்படி இருக்குது இந்த LEGOLAND. எவ்வளவு கிரியேஷன் பாருங்கோ. இஞ்சால போட்டிங் எல்லாம் இருக்குது.
இங்கால ட்ரெயின் போகுது.
ஒரு வித்தியாசமான அனுபவம். காலமாக ஏர்லியாக போய் முழு நாளும் நின்று தான் வந்த நாங்கள். இந்த கல்யாண வீடு அதெல்லாம் முடிச்சு கொண்டு நாங்கள் இதுக்கு போகணும். ஏனெண்டா குழந்தைகளுக்கு இதை சொல்லித்தான் நாங்கள் டென்மார்க்குக்கு கூட்டிக் கொண்டு வந்த நாங்கள். வலிக்கிடுங்கோ வலிக்கிடுங்கோண்டா ஆகுவேண்டா லெகோலேண்டுக்கு போகணும், தெரியும் தானே டென்மார்க்கில் லெகோலேண்ட் இருக்குது என்று சொல்லி அதையே சொல்லி சொல்லி கணக்க வேலை வேண்டிட்டோம். அப்போ பாவம் தானே என்று போட்டு கூட்டிக் கொண்டு இந்த லெகோலேண்ட் வந்து இந்த பில்லூண்ட் ஏர்போர்ட் இருக்குது. நாங்கள் வந்து அங்கே தான் இறங்கினாங்கள். அந்த ஏர்போர்ட்டில் நின்று அஞ்சு நிமிஷத்தில் இந்த லெகோலேண்டுக்கு வரலாமாம். நான் சர்ச் பண்ணி பார்த்த இடத்துல இதுவும் கண்டறிந்த தகவல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால், உங்களுக்கு இந்த காணொலிகள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து பாருங்கோ. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். புது வீடியோவில் நான் அடிக்கடி போடுறது எப்பப்போ போடுவேன்ன்றது எனக்கே தெரியாது. போடக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் அதுக்குள்ளால போவோம்.
கோணெல்லாம் அடிக்குது.
குழந்தைகளோட போய்க்குள்ள அவைக்கு இந்த சின்ன சின்ன ஸ்நாக்குகள், குக்கிகள், பிஸ்கெட்டுகள், ப்ரெட்டுகள் அதுகள் கொண்டு போகணும். ஏன்னு சொன்னால் சரியான களையாக இருக்கும், அவை அழுது கொண்டிருப்பினோம். அதால் நாங்களும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அது இதெல்லாம் வாங்கி கொண்டு போகணும் நாங்கள். இருந்தாலும் கொஞ்சம் கூட தண்ணி, ஜூஸ் எல்லாம் கொண்டு போகணும், முக்கியம் அது.
இங்க பாருங்கோ சாமி, சாமி அழுகுது
சாமி
சாமி.
அந்த ஃப்ளவர் எடுக்க ட்ரை பண்ணுங்க.
இது வந்து பெரிய ஆக்களுக்கு சரியில்லை. ஒரு எத்தனை வயதுல இருந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும்?
I think ஒரு
பத்து வயதுக்குள்ள ஓகே. என்ன
பத்துக்கு பதினஞ்சு ரூபா. சாமி அது கேமரா பாருங்க.
அங்க சர்வின்
They're leaving you?
லெகோவில் வில்லுண்டு ஏர்போர்ட்டை செய்து வச்சிருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் ஏர்போர்ட், சின்னனா இருக்கு, உங்களுக்கு கிளியராக தெரியுமோ தெரியல.
என்னம்மா? Leaving Rupio? Who? Billund Airport. Denmark countryside.
எந்த பெரிய டைனோசர்ன்னு பாருங்கோ, இவ்வளவும் சின்ன சின்ன லெகோ பீஸால் செய்தது. எப்படி வடிவாக இருக்குது என்ன நான் சுற்றி எடுக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக அவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் இந்த டைனோசர், அவ்வளோ ஒரு வடிவு. வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம், அதால் ஏதோ இந்த மெமரிஸை தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி சந்தோஷமாக வாழலாம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமாக வாழுவோம். நான் அடிக்கடி சொல்கிற ஒன்று தான்.
தாஜ்மஹால் அண்டு எனக்கும் வடிவா தெரியல. தாஜ்மஹாலை லெகோ பீஸில் செய்து வச்சிருக்கிறோம். ஒரு போட் ரைட் மாதிரி போகுது பாருங்க, இப்படி தண்ணிக்கால போய்.
இது வந்து சின்ன ஒரு பாதை அமைச்சு அதுக்குள்ளே தண்ணி விட்டு இந்த போட் மாதிரி வச்சிருக்கணும். அது போட் கூட நாங்கள் இது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது என்னென்னு சொன்னால் லெகோவில் தான் செய்திருந்தவ. அதை வந்து அப்படியே அந்த போட் வந்து எங்களை அப்படியே கூட்டி கொண்டு போகுது. ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள லேண்ட்மார்க்ஸ், அதாவது இந்தியாவில் வந்து இந்த தாஜ்மஹால் ஃபேமஸ், அதை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற ஃபேமஸான இடங்களை வச்சு அந்த லேண்ட்மார்க்ஸை வச்சு செய்திருக்கணும். அவ்வளோ ஒரு அழகு. அப்படியே ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் வந்த மாதிரியே இருக்கும் அந்த போட்டில் நாங்கள் போய் கொண்டிருக்கல.
The London Bridge, the Tower Bridge.
அப்படியே தாஜ்மஹாலை உரிச்சு வச்ச மாதிரியே இருக்குது. அதே மாதிரி ஓ இது London Bridge, Tower Bridge, Great Great பிரிட்டனா. நாங்க ஓடணுமா இல்லை தானே?
ஹாய் சர்வேன், பிடிச்சு வச்சிரு புள்ளைய.
இதுக்குள்ளே எனக்கு ஒரு டவுட் வந்துட்டுது, நாங்கள் ஏதாவது பட்டுன்னு ஏதாவது அமர்த்தணுமோ தெரியாது, கார் மாதிரி என்று பார்த்தேன். இல்லை இல்லை, நாங்கள் ஏறி இருந்தா சரி, அதை எங்களை சுற்றி கொண்டு போய் எல்லா நாட்டுக்கும் காட்டி போட்டு திருப்பி கொண்டு வந்து விடும்.
London Eye, Great Britain, U S A capital, யுஎஸ்ஏண்ட United State of அமெரிக்காவின் கேபிட்டல்.
பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் என்று சொல்லுவினோம். அதை மாதிரி தான் இருக்குது LEGOLAND. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கோர்னர்லையும் போக போக ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல ஒரு அழகான
லிபர்ட்டி சிலை, statue, Liberty statue, Statue of Liberty U S A. தாய்லாந்தில் இருக்கிற டெம்பிள். ஒவ்வொரு இடங்களில் இருக்கிற லேண்ட்மார்க்ஸை வச்சு LEGOLAND லெகோ பீஸால உருவங்கள் செய்திருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கு, நல்ல வடிவா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சிமூத்தா போய் கொண்டிருக்குது போட். இஜிப்ட் இஜிப்டில் இருக்கிறது இது. என்ன இளம்பல அங்கதியா என்னடா இருக்கிற இரிய பேர்
போறேன்.
இதா இருக்கு.
வடிவா இருக்கலாம். இது
இப்படி மேல போக போறோம் நாங்க, சரியா? மேல உச்சத்துக்கு போக போறோம். இதுக்குள்ளதான் ஏறி உள்ளுக்குள்ள போக போறோம்.
Tommy. Hi five. Then hi five. Is mommy.
Hola சாமி,
Run. Hi. Tommy. Hola. Tommy. Hola.
I don't know இவ்வளவு ஃபீட் பெருசா இல்ல.
மேல போக போகுது.
YouTube. No, she's scared of the height. I see.
டெலிவன் நிக்குது கீழே, கீழே டெலிவன் நிக்குது.
I see Jimmy. I see it. Are you done? It's not fire. We're not even at the top yet.
அங்க பில்லண்ட் airport தெரியுது.
Somebody said
எங்க?
அந்த இந்த இருக்கு.
somebody put water up and take them
அதுதான் ஏர்போர்ட், வில்லுண்ட ஏர்போர்ட். ஓ, நாங்க வெளியில வந்தது அதால என்ன, அதால தான் நாங்க வெளியில வந்து நாங்க உங்களுக்கு தெரியுதோ தெரியல, வில்லுண்ட ஏர்போர்ட் மேல இருந்து பாக்குறோம் பாருங்க. பிளேனுகள் எல்லாம் பார்க் பண்ணி இருக்குது பார்க்கிங்ல.
அதுலயே ஒரு இருக்கு.
We can see that again. Look.
உயரத்துல நிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு உயரத்துல நிக்கிறோம்.
Castle.
Okay, அங்கால ரைட்ஸ் இருக்கு.
Guys, Look, the roller coasters are over there.
அங்காலே அந்த தண்ணி ரைட்ஸ் அதுகளாக்கும். அந்த அவு ஒரு ரைட்ஸ்
அதான் பெரிய இடம் பண்ணிருக்காரு.
High five! Drop the phone in the
Wonderland in a one quarter.
Sama sama. Wait, are we, are, did these go all of these?
Yeah. Not in one corner.
மேலே ரெண்டு பா எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே
Look, there's a little airplane.
டிலீவன் இதுல நின்றது காணையில இப்ப.
Yeah, yeah, Wonderland one corner தான்.
Look at that. He's right there.
அந்த நிக்கிறான், அந்த நிக்கிறான், அந்த போறார், இந்த போறார் டிலீவன்.
Call him, call him. Delete.
அங்க எங்களை தேடுறார்.
We got you. <laughs> Hilarious joke.
ஜக்கெட்டும் ரன்னிங் ஷூவும் போட்டு கொண்டு வந்திருக்கவனும் சரியான குளிரா கிடக்குது. எட்டுக்கால் பூச்சி ஒண்டு லெகோ பீஸால செய்திருக்கு பாருங்க. அதை வேற மூவ் பண்ணி கொண்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன கிரியேஷன், நல்ல கிரியேட்டிவா இருக்குது இந்த லெகோலேண்ட். ப்ரைஸுக்கு வேர்த்தாண்டா வேர்த்தில்லை, பெரிய ஆக்களுக்கு வேர்த்தில்லை, சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே. ஆனால் நிறைய ஆக்கள் வந்து நிற்கணும். பைரட் ஓகே, பைரட்டாம் இது எனக்கு தெரியாது.
The Panther is outside. எல்லாத்தையும் லெகோல செய்திருக்குன்னா அங்க பாருங்க, ஷார்க் இருக்குன்னு பார்த்தா அது பார்த்தா லெகோ, லெகோ ஷார்க். அந்த கேசல் எல்லாம் ஷார்க் லெகோல, எல்லாம் லெகோ பீஸ்ல தான்.
லெகோ பீஸ் இல்லை என்ன?
ஆமா. இந்த ஆட்கள் அந்த லெகோ ஹோட்டல் ரிசோர்ட்ல வந்து நிக்கலாம் ஒன் வீக். அப்படியே ஒன் வீக் நிக்கிறதுக்கு இங்க கிட்ஸுக்கு ஓகே, கிட்ஸுக்கு ஃபன். I think உள்ளுக்குள்ளே லெகோ ஆக்டிவிட்டிஸ் இருக்காக்கு. நீங்க போய் அந்த லெகோ பீஸோட வச்சு செய்யறது.
இதெல்லாம் லெகோ பீஸ்ல செய்திருக்காங்க. குருவி எல்லாம் பாருங்க.
அன்னைக்கு அங்க வேறங்க
ஓகே,
அது ஒரு ஷார்க் ஒன்று நிக்குது பாத்தீங்களா? Shark shark is gonna jump. Oh, someone is fishing.
அங்க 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 ஃபிஷிங் அங்க.
That's what I just said. Yeah, I already saw that. I already saw it.
That Anna is known for that.
காப்பாத்துறான்.
Oh my God, look at that! What? Look at that person! And look, there's a crocodile.
Crocodile. Oh.
O
Oh, what his shoes? And the shoes on.
இதுக்குள்ள போக போறோம். இங்கால வந்து சாமி சாமி இங்கால கரைக்கு வர போறீங்களா? இங்கால யா போ போ சாமி.
Oh. The monkey. You guys are scared of monkeys.
Anika, say hi. Anika, say hi. Look at Legoland.
Oh. Scary? Not scary.
Not scary, it's a scary uh, Lego. It's just a Lego piece, Shami. It's just a Lego piece of Nothing. But look, enjoy the moment, guys. Enjoy the moment. It's nothing. It's just a Lego piece with a tail. Ah, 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 ah. பாருங்க, அத அத பாருங்க. Enjoy the moment.
The water that's spray.
You know, think of it.
The water that's right there.
We are not coming back again. Just say hi to them. Bye.
Ah!
No, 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 nothing. It's just a light. It's a three D. Shami, look at the light. We have to enjoy. We are not coming back again.
We're stuck.
See, somebody coming with the thing. See, Shami, look, look. Scary. Just, just, just a toy.
No, that's not pirate. That's not.
இதுதான் நாம் லார்ஜஸ்ட் ரோ ரோலர் கோஸ்டராம். அதுல வந்து நிக்கிறோம் போறதுக்கு எல்லாரும் இருபது நிமிஷம் லைன்ல நின்று வந்த நாங்கள். இங்க தும்பி நிக்கிறார் தும்பி.
இது உண்மையா எங்களுக்கு அங்க சின்ன ரோலர் கோஸ்டர்.
லெகோலாண்டை சுற்றி பார்த்தாச்சு. இனி வருவேனா என்று சொன்னால் நான் போக மாட்டேன் லெகோலாண்டுக்கு. இனி வேறு யாக்கள் தான் போவினம். வளமையில் நான் போகிற இடத்துக்கு திருப்பி போக மாட்டேன்.
ஷமி வந்து இப்ப வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா. என்ன ஷமி தான் இப்ப ஹெல்ப் பண்றா. என்ன பெரிய மாமி ஹெல்ப் பண்றா ஷமி. குளிருது சரியா. நாங்க காருக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். கடைசி தம்பி போட்டார் கார் எடுக்கிறதுக்கு.
மெக்டானல்ஸுக்கு வந்துட்டோமா அனிகா? மெக்டானல்ட்ஸ். <laughs> வாங்க.
Are you come in here?
No, they don't eat meat, remember?
But they can get ice cream.
Yeah, but
ah
earning center McDonald's இல்ல, இது earning McDonald's.
ஹேர்னிங் மெக்டொனால்ட்ஸ்.
அதான் Milka.
Bilka, எனக்கு மில்கான்னு கேட்டது. பில்கான்றது ஒரு இது. அங்கால கேஎஃப்சி இருக்கு, மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. இஞ்சத்தல் மெக்டொனால்ட்ஸ் எப்படி இருக்குன்னு வாங்கோ பாப்போம். முள்ளுக்க போய் குளிருது குளிருது, ஒரு சாதி குளிருண்டு குளிர் அடிக்குது. Automatic door, hitech door.
I want to make food. A big
You want something to eat or no?
Yeah. Uh,
நான் சில தம்பின்ற மகளுக்கு சாப்பாடு வாங்கினாங்கள். அதையும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம், சித்தி வீட்டை.
கனடாவில் சூரியனை பார்த்துருப்பீங்க மறைகிறத, பாலியில பார்த்துருப்பீங்க, இப்ப டென்மார்க்கில். ஓகே, இன்றைக்கு ஃபுல்லா லெகோலாண்டை பார்த்துருப்பீங்கள். மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.